அப்ப பாருங்க, அந்த Booth agent ஒரு ஓட்டு போட வரவனோட மனநிலையை கூட எப்படி மாத்துறாங்கிறது அங்கதான் இருக்குது. ஏன்னா இப்ப நான் ஒரு ஓட்டு போட போறேன், நானே ஒரு குழப்பத்தை தான் போறேன், யாருக்கு ஓட்டு போடலான்ட்டு எனக்கு தெரியாது, மேல யார் வர போறான்னு தெரியாது. நான் உள்ள போனோன்னே அந்த அங்க இருப்பாரு ஒரு ரவி அண்ணன், ஏ தம்பி அப்படிம்பாரு, ஆ அண்ணன் இப்படிம்பாரு. ஓகே சரி, நம்ம ரவி அண்ணனுக்காக ஓட்டு போடுவோம். ஃபேஸ் வேல்யூ கூட உள்ள போற ஓட்டிங், அதாவது அந்த பாத்தீங்கன்னா அந்த ஓட் ஷேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜென்டோட ஃபேஸ் வேல்யூ கூட அந்த ஓட்டு மாறும். அந்த அளவுக்கு அந்த பூத் ஏஜென்டோட பவர் இருக்குது. இது முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா அந்த விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு 2 லட்சம் 3 லட்சம்? இப்ப அரசியல்வாதிகள் ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. எதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து விலைக்கு வாங்கணும்? நானே நிப்பாட்டி போறேன் டம்மி வேட்பாளர் 5 பேரை, ஒரு ஆளுக்கு எவ்வளவு 25,000 ரூபாய் டெபாசிட் கெட்டு 5 பேரை. இப்போ நீங்க ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா 37 வேட்பாளர் 40 வேட்பாளர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். 40 வேட்பாளர்ல இந்த பெரும்பான்மையான கட்சியில் என்ன பண்றாங்கன்னா அவங்களே 5 5 வேட்பாளர் போட்டு வைக்கிறாங்க. இப்போ கண்டிப்பா அந்த உள்ள போற ஆளு 10 பேரை சமாளிக்கிற திறமை இருக்கணும். அந்த உள்ள போற ஆளு விலைக்கு போயிடக்கூடாது. அது ஒரு மேட்டர், முக்கியமான விஷயம். ஆனா ஒண்ணு இல்ல. அப்ப என்ன ஆகும்னா, எங்களை மாதிரி ஒரு 4 பேர் இந்த இடத்துல இருக்கும்போது ஏற்கனவே ஒரு 7 பேர், அந்த 10 பேர்ல 7 பேர் ஒரு ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு சின்னதா ஒரு சின்ன ஒரு அசம்பவம் நடந்து வச்சுக்கோங்களேன், 7 பேர் கத்துறதுக்கும் ஒரு 3 பேர் அவ்வளவுதான், 7 பேர் கத்தும்போது 3 பேர் அமைதியாயிருவாங்க. சோ அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு கட்சி ஃபுல் டாமினேட் ஆகிரும். அப்போ நீங்க என்ன வேணாலும் நடத்தலாம்.
booth கமிட்டின்ற வார்த்தையை இப்போ சமீப காலமாக நம்ம அரசியல் களத்தில் தலைவர்கள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் பேசுறத பார்த்துருப்போம். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் பூத் கமிட்டினா என்ன அப்படின்னு. ஆனால் நிறைய பேருக்கு அது என்னப்பா booth committee, அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுக்கு அரசியல் கட்சிகள் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் நான். அது யார்கிட்ட பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு 3 பொது தேர்தல்களை சுயேட்சை வேட்பாளராக சந்தித்த சிவனேஸ்வரன் நம்மோடு இருக்காரு. 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன், ஒரு அசம்பிளி எலெக்ஷனை ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட ப்ராக்டிக்கலாக இந்த booth committee அப்படிங்கிறது எப்படியெல்லாம் செயல்படுது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அரசியல் கட்சிகள் அதில் என்னென்னலாம் தில்லுமுள்ளு பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
நான் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி 3 தேர்தல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. முதல்ல இந்த booth committee அப்படின்னா என்ன?
அதாவது நீங்க இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, அதாவது தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு ஓட்டு இருக்குது. ஓட்டு இருக்கு நீங்க எல்லாருமே கேளுங்களேன், இந்த பூத் கமிட்டினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு அந்த நாலேஜே தெரியாது என்னன்னு. அதாவது நம்ம ஓட்டு போட போறோம், ஓட்டு போட போற இடத்துல நீங்க வந்து அந்த உள்ள அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு உள்ள போனோன்னே நீங்க 2 தரப்பட்ட மக்களை பார்க்கலாம். ஒரு ஃபேஸ் ஃபுல்லா தெரியாத முகங்கள், ஒரு பக்கம் ஃபுல்லா தெரிஞ்ச முகங்கள். இது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தெரியாத முகங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க யாருன்னா இந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து அந்த ஓட்டு நடத்துறதுக்கு அப்சர்வர், அந்த தேர்தல் நடத்த போறேன்னு சொல்லி அவங்க அப்பாயின்மெண்ட் பண்றது. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மாவட்ட பக்கத்து மாவட்டங்களோ அங்க ஒர்க் பண்ற ஆசிரியர்கள் அந்த மற்றும் அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸை வந்து அந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மூஞ்சா இருக்கும். யாரா இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்க வார்டுல போட்டி போட்ட கவுன்சிலர், ஜெயிச்ச கவுன்சிலரா இருக்கலாம், தோத்த கவுன்சிலரா இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய ஆளுங்க, அதாவது உங்களுக்கு தினந்தோறும் நீங்க பாக்குற இடத்துல ஒரு டாப் இவங்களை யார் நிப்பாட்டுறாங்கன்னா அரசியல் கட்சிகள். ஸோ அரசியல் கட்சிகள் இவங்களை எப்படி நிப்பாட்டுறாங்க அப்படின்னா இன்னும் சிலர் சுயேட்சைகள்.
அதான் அதுக்குள்ளே நம்ம டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி இந்த Booth agent அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் கமிஷன் ஏன் வேட்பாளர்களுக்கு கொடுக்குது, என்ன காரணத்துக்காக கொடுக்குது, அதை சொல்லிருங்க.
இப்போ வந்து நான் ஒரு வேட்பாளராக நிற்கிறேன். ஸோ நான் வேட்பாளர் நிற்கும் போது என்னோட தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 பூத் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் 250 பூத்துக்குமே நான் போக முடியுமா? காலையில தேர்தல் 7 மணியில ஆரம்பிக்கிறது, சாயந்தரம் 6 மணிக்கு முடியுது. அந்த இடைப்பட்ட நேரத்துல என்னால 250 பூத்து போக முடியுமா? அப்படியே நான் ஒரு பூத்துல போனா இன்னொரு பூத்துல நடக்குது என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அதாவது தேர்தல் ஆணையமே ஒரு வேட்பாளருக்காக அந்த 250 பூத்திலும் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு தெரியணும். அதாவது கள்ள ஓட்டு நடக்கக்கூடாது, எலெக்ஷன் நார்மலா நடக்குதா, as per mode of conduct of அந்த அது எப்படி நடக்குதா அங்க அதை பார்க்கறதுக்காக தான் தேர்தல் ஆணையம் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு ஆளை நியமனம் பண்றதுக்கு தேர்தல் ஆணையமே அப்பாயின்மெண்ட் பண்றதுக்காக இவங்களுக்கு கொடுக்குற ஒரு பதவி தான் இந்த Booth agent.
Okay, இப்போ அந்த Booth agent வந்து எப்படியெல்லாம் முறைகேடாக பயன்படுத்தப்படுறாங்க, அவங்களுடைய பவர்ஸ் என்ன, ஏன் வந்து அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
இந்த Booth agent வந்து எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்தல் நடக்கிற அன்னைக்கு முதல் முதல்ல அவங்க தான் உள்ள இருப்பாங்க. ஆக்சுவலா வந்து அந்த வாக்குப்பெட்டி வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே அவங்க நிற்பாங்க. அவங்க கண்ணு முன்னாடி தான் அந்த வாக்கு இயந்திரத்தை ஓப்பனே பண்ணுவாங்க. அதாவது சீல் பண்ணி வரும். அந்த சீலை வந்து இவங்க முன்னாடி தான் சீலை பிரேக் பண்ணி காமிப்பாங்க. பிரேக் பண்ணி காமிச்சு அந்த மிஷினை ஃபிக்ஸ் பண்ணும்போது இவங்க முன்னாடி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் போல் நடத்துவாங்க. சும்மா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் அமுக்குனா இங்க ஓட்டு விழுதா, ஸோ இதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு மார்க் போல் நடத்துவாங்க. நீங்க அதில் இருக்க எல்லாமே போய் அமுக்கி பார்க்கலாம், எல்லாம் கரெக்டாக ஓட்டு விழுதான்னு சொல்லி இவங்க அதெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க. இவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்து அவங்க கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் எலெக்ஷனே ப்ராப்பர் எலெக்ஷன் நடக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட பவர் இவங்ககிட்ட இருக்குது. அதாவது எப்படி எல்லாம் கரெக்டாக அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மிஷின் ஏதாவது ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அதை உடனே ரேஸ் பண்ணி அந்த புது மிஷினுக்கு வந்து வர வரைக்குமே இவங்களுக்கு அந்த தேர்தல் நடத்துற இடத்துல அதை ஸ்டாப் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு பவர் இருக்குது. இதுதான் வந்து ஒரு தேர்தல் முகவருக்கான பவர். இந்த இடத்துல சரி ஓகே இவங்க முகவர்கள்
இப்போ தேர்தல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு 7 மணிக்கு தேர்தல் தொடங்குது. ஒவ்வொருத்தராக உள்ளே வந்து கை விரலில் மை வச்சு அந்த லிஸ்ட்டில் பேர்லாம் செக் பண்ணி ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது இவங்களோட ரோல் என்ன?
ஓகே இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஏஜென்ட் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த ஒரு பூத்துன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அந்த பூத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1500 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு 1500 ஓட்டு இருக்குது. 1500 ஓட்டுல 1500 ஓட்டு போலாகாது, ஒரு 1000 ஓட்டு போலாகும். அப்ப என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவங்க வந்து உள்ள இருக்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பூத்துல ஓட்டு போடுறவங்களோட ஸ்லிப் வச்சிருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க கூட எலெக்ஷன் போடும்போது சொல்ல கேட்பாங்க, 78 78 78 78. என்னன்னா இங்க அவங்க கொடுத்தோன்னே இவங்களோட எலக்ட்ரல் ஐடி கார்டை பார்த்தோன்னே உங்க ஸ்லிப்ல எத்தனை சீரிஸ் இருக்கும். ஸோ இவர் ஓட்டு போட வந்துட்டாருன்னு சொல்லி உங்க பேரை வந்து என்னன்னா அந்த இடத்துல இருந்து இது பண்ணுவாங்க, டெலிட் பண்ணுவாங்க, இல்லை அதை மார்க் பண்ணுவாங்க. இவங்க வந்துட்டாங்க, இவர் ஓட்டு போட்டாரு அப்படின்னு என்ன அர்த்தம், மறுபடியும் நீங்க வர முடியாது, ஏன்னா உங்க பேரை வந்து டிக் பண்ணியாச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு ஒருத்தரும் ஓட்டு போட ஓட்டு போட இங்க என்ன பண்ணுவாங்க, இங்க இருக்கிற ஏஜென்ட் எல்லாமே வந்து டிக் போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இவங்களோட முக்கியமான வேலை.
அது மட்டும் இல்லாமல் அந்த பேரும் அந்த ஆளும் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்கல்ல. இப்போ வந்து கணேஷ் அப்படின்னு ஒருத்தர் ஓட்டு போடுறாரு அப்படின்னா அந்த சீரியல் நம்பர் கரெக்டாக இருக்கா, ஃபோட்டோவை பார்ப்பாங்க. அந்த கணேஷ் தான் வந்திருக்கிறாரா, ஏன்னா அந்த லோக்கலில் இருக்கிறவங்கன்றதுனால அவர் தானான்றதும் அவங்களுக்கு நல்லா தெரியும்.
அதாவது பாத்தீங்கன்னா வாக்காளர் அட்டையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்னோட வாக்காளர் அட்டை வந்து பாத்தீங்கன்னா 18 வயசுல எடுத்தது. ஏன் அந்த அப்போல என் போட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ போட்டோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நானான்னு அவருக்கு தெரியாது. ஆனா இங்க இருக்காங்க பாருங்க ஏஜென்ட், இவங்க எல்லாம் யாருன்னா யாரு, அந்த அதே என்னோட ஊர்ல இருந்து என்ன 10-15 வருஷம் பாக்குறவங்க, அவங்க என்ன டெய்லி பாக்குறவங்க, வாரத்துக்கு ஒருக்கா பாக்குறவங்க, மாசத்துக்கு ஒருக்கா பாக்குறவங்க, நான் வெளிநாட்டுக்கு வேலை போயிருந்தா கூட ஒரு வருஷம் ஒருக்கா பாக்குறவங்க தான். இவங்களுக்கு தெரியும் நான் இல்லையா நானாண்டு. ஸோ இவங்களுக்கு தெரியலனா கூட இந்த இடத்துல நான் ஒரு மாற்றால போனேன்னா இங்க இருக்கிற ஏஜென்ட் ஸ்டாப் பண்ணலாம். இல்ல இவர் கிடையாது, இவர் வேற ஆளு, இவர் ஒரு அண்ணனுக்கு பதிலாக வந்திருக்காரு, இவர் தம்பிக்கு பதிலாக வந்திருக்காருன்னு சொல்லி அந்த என்னை ஸ்டாப் பண்ற அளவுக்கு பவர் இவங்களுக்கு இருக்கு. இதுதான் அந்த பூத் ஏஜென்டோட முக்கியமான பவர்.
ஓகே, உள்ளே வரும்போது செக் பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாதிரி இப்போ இந்த எலெக்ஷன் நடக்குது இல்லை, ஈவினிங் 6 மணி முடியுது அப்படின்னா அந்த நேரத்துல இருந்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் யாரும் ஓட்டு போட முடியாதுன்னா அந்த வாக்கு பெட்டிகளை எல்லாம் சீல் வச்சு ஒரு இடத்துல பாதுகாப்பாக ஸ்ட்ராங் ரூம்ல கொண்டு போய் வைப்பாங்கல்ல, இந்த இடத்துல அவங்களுடைய வேலை எப்படி இருக்கும்?
அதாவது இந்த ஏஜென்டோட வேலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சில இடத்துல வந்து 7 மணின்னு சொல்ற இடத்துல வந்து அந்த எல்லாம் முடிச்சு நைட்டு 11, 12 மணி, 1 மணி வரைக்கும் ஆகும். ஏன்னா அந்த வண்டி வந்து அந்த வண்டிக்குள்ள வந்து வச்சு அந்த வண்டியை சீல் பண்ற அளவு வரைக்கும் இவங்களோட வேலை இருக்குது. ஏன்னா அந்த மிஷின் எப்படி காலங்காத்தால உங்க முன்னாடி சீல் ஓப்பன் பண்ணி அந்த மிஷினை எடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஓட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மிஷின் நம்ம அப்படியே பேக் பண்ணி அகைன் அதுல ஒரு சீல் வச்சு உங்க எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி அதே மிஷின் அப்படியே அந்த பாக்ஸ்குள்ள வச்சு அதை க்ளோஸ் பண்ணி அகைன் அதை சீல் வைப்பாங்க. இந்த சீல் வச்ச பாக்ஸ் சீல் வாங்குற வரைக்குமே அந்த ஏஜென்ட் அவங்களோட பவர் அது வரைக்கும் அங்க இருக்குது. வண்டியில ஏத்தி லோட் பண்ற வரைக்கும் அந்த பூத் ஏஜென்டோட பவர் அவங்களோட கண்ட்ரோல் தான் அந்த பூத்.
ஓகே, ஆக்சுவலாக அதுக்கு அடுத்தும் ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த வாக்கு எண்ணும் மையத்தில் இந்த பெட்டியை கொண்டு போய் வைப்பாங்க.
இல்ல அதுக்கப்புறம் அது வந்து வேற ஏஜென்ட்.
வேற ஏஜென்ட். ஓகே ஓகே ஓகே, அப்போ ரைட்.
ஆமா, அது வேற ஏஜென்ட். இதோட ஸோ இந்த இடத்துல இப்போ வந்து இந்த பூத் ஏஜென்ட் என்னென்னு தில்லுமுழு பண்றாங்க.
ஓகே,
இப்படி பாத்தீங்கன்னா நான் முதல் நான் அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு 18 வயசு ஆன அந்த முதல் தடவை நான் வந்து முத நான் ஒரு பூத் ஏஜென்ட் அப்பாயின்மெண்ட் பண்றாங்க ஒரு கட்சி. நான் கேட்குறது வேற ஒரு கட்சி, ஆனா நான் பூத் ஏஜென்டா போனது வேற ஒரு கட்சியில. அப்போ ஏன்னா நான் கேட்கறேன், அப்போ வந்து நமக்கு அரசியல் புதுசு, எல்லாமே புதுசு. ஏன்னா நம்ம இந்த கட்சினா இந்த கட்சினா வேலை பார்க்கணும். டேய் அந்த கட்சி தானே நம்ம கட்சி வாங்கியிருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு அப்போ வரைக்கும் புரியல, ஏதோ ஒன்று சொல்றாங்க அவ்வளோ. நம்மளோட மெயின் அல்டிமேட் கோல் உள்ள போகணும், உள்ள போயாச்சு. ஆனா இதே இது எனக்கு எப்போ தெரிய வந்ததுன்னா, நான் 30 வயசுல முதல் தேர்தல் சந்திக்கிறேன். அதாவது முதல் என்னோட பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறேன். அப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, என்னப்பா பூத் ஏஜென்ட் ஃபார்ம் வித்துட்டியா, அதுதான் நிக்கிறீங்க. அப்போ என்ன பூத் ஏஜென்ட் வித்துட்டியான்னு கேட்கறாங்க. என்ன அப்போ வந்து எவ்வளோப்பா 2 லட்சமா 3 லட்சம் கிடைச்சதா? அந்த மாதிரி ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் நாங்களாம் வந்து ஒரு நல்ல இடத்துல வரும்போதே மக்கள் அப்ப மாதிரி ஒரு ஒப்பீனியன் வச்சாங்க. அதோட டீப் அனலைசிஸ் அப்போதான் எனக்கு புரிய வந்தது. என்னன்னா தேர்தல், அதாவது அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா முன்னொரு காலத்துல, அதாவது முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு வேட்பாளர் நிப்பாட்டிடுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான், ஒரு வேட்பாளருக்கு ஒரு பூத் ஏஜென்ட் தான் உள்ள அலோடு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த டாமினேட் பண்ணணும்ல. இப்போ நீங்க ஒரு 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 பூத்துக்கு போறீங்க, ஓட்டு போட போறீங்க, அந்த இடத்துல என்ன மாதிரி முறைகள் நடந்து சொல்லுங்களேன். ஒரு வயசான பாட்டி வரும், அவங்களுக்கு தெரியாது, அப்படியே கைகால் ஆடிட்டே வருவாங்க. அவங்களுக்கு இந்த இப்பெல்லாம் மிஷின் சிஸ்டம், அவங்களுக்கு எந்த மிஷின் அவங்களும் தெரியாது, அவங்களுக்கு நடக்க கூட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது நான் கூட்டு போறேன் பாரு, ஏ அவன் அந்த கட்சிப்பா, அவனை விடாதீங்க, வேற ஒரு ஆளை விடுங்கம்பாங்க. ஏன்னா ஏன் பயம்னா இப்படி போயிட்டு நேரம் அது குத்திடுவாருன்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து டாமினேட் பண்ணணும். டாமினேட் பண்றதுக்கு என்னன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஒரு 2 மணி 3 மணி டைம் என்ன ஆகும்னா, இந்த காலைல இந்த ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கவர் பண்ணிடுவாங்க இந்த வர ஸ்டாஃப்ஸை.
சரிப்பட்டு வருவாரா, சரிப்பட்டு வர மாட்டாரா, இவர் நம்ம வழிக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத ஒரு கரெக்டாக ஒரு கால்குலேட் பண்ணிடுவாங்க. வழிக்கு வராத ஆளா ஒரு 3 மணிக்குள்ள என்ன பண்ணுவாங்க, சார் நீங்க சாப்பிட்டு வந்துருங்க சார், சீக்கிரம் சாப்பிட்டு வந்துருங்க சார்னு சொல்லி அவரை சாப்பிட அனுப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஆளுகளை உள்ள வச்சுப்பாங்க. அந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல்லை விட்டு போடுறதுக்கோ, அதாவது என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து லண்டன்ல இருப்பார், இல்லைன்னா மெட்ராஸை வேலை நிமித்தமா இருப்பார், வர முடிஞ்சிருக்காது. அதே இடத்துல அவர் வயசுக்கு உள்ள ஆளை வந்து உள்ள ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், அதான் ஏஜென்ட் இருக்காங்களே, ஏன் அவங்க தடுத்து நிப்பாட்ட முடியாதா? அந்த இடத்துல தான் ஏஜென்டோட பவர். ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இது உள்ளாட்சி இன்னும், அதாவது பார்த்தீங்கன்னா மாவட்டம் பெருசு, அது கீழே ஊராட்சி, இப்படி சின்ன சின்னதாக வரும்போது பூத்து வந்து ஒரு சின்ன பகுதி. இப்போ அந்த பூத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல இருக்கிற ஒரு டாமினன்டான பர்சன், ஒரு டாமினன்டான கட்சி என்ன பண்ணும்னா, மற்ற கட்சியில இருந்து சார்பு வந்துருவங்களே வேலைக்கு வாங்கிடுவாங்க. இப்போ அதை நான் முதல் சொன்னேன், நான் ஒரு கட்சி சார்பாக தான் போனேன், ஆனா நான் வேலை பார்க்கறது வேற ஒரு கட்சிக்கு. அப்ப அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற பூத் ஏஜென்ட்டுமே அவங்க ஒரு கண்ட்ரோல் வச்சிருவாங்க. இப்போ எப்படி அவங்க கண்ட்ரோல் வைக்கிறாங்க? ஏற்கனவே என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ள போகும்போது முன்ன காலத்துல நான் சொன்ன மாதிரி தான், அதாவது சுயேட்சை நிற்காங்க பாத்தீங்களா, இந்த சுயேட்சை நிற்காங்க என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்து வாங்குவாங்க. உங்களோட பூத் ஏஜென்ட் ஃபார்ம்ல என்ன கொடுத்துருங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த சுயேட்சைலாம், அதனால தான் சுயேட்சை ஒரு கெட்ட பேர். சுயேட்சை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய்க்கு அந்த இதை கொடுத்துருவாங்க. அதை அவங்க சைன் பண்ணிட்டு இந்த பூத், இந்த இண்டிவிஜுவல், அதாவது இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட், எங்களை மாதிரி இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் எங்க பேர்ல ஒரு ஏஜென்ட் உட்காந்துருப்பாங்க. ஆனா அந்த ஏஜென்ட் எங்களுக்கு ஒர்க் பண்ண மாட்டார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பார் உள்ள உட்காந்துட்டு. அப்ப என்ன ஆகும்னா, எங்களை மாதிரி ஒரு 4 பேர் இந்த இடத்துல இருக்கும்போது, ஏற்கனவே ஒரு 7 பேர், அந்த 10 பேர்ல 7 பேர் ஒரு ஆளுங்கட்சியா இருக்கும்போது, ஒரு சின்னதா ஒரு சின்ன ஒரு அசம்பவம் நடந்து வச்சுக்கோங்களேன், 7 பேர் கத்துறதுக்கும் ஒரு 3 பேர் அவ்வளவுதான், 7 பேர் கத்தும்போது 3 பேர் அமைதியாயிருவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து என்னன்னா, ஒரு கட்சி ஃபுல் டாமினேட் ஆகிரும். அப்போ நீங்க என்ன வேணாலும் நடத்தலாம், அங்க அவங்களோட இதுதான். நீங்க நினைக்கலாம், என்னங்க கேமராலாம் இருக்குங்க, எப்படி ஏமாத்த முடியும்? இப்ப நான் கேட்கறேன், நம்ம வீட்டுல கேமரா இருக்குது, இன்னைக்கு நடந்ததெல்லாம் நாளைக்கு உட்காந்து என்ன நடந்து பார்த்துருப்பீங்களா? இல்ல, ஏதாவது ஒரு திட்டு சம்பவம், ஏதாவது ஒரு முறைகேடு நடந்தாலும் பார்ப்பீங்க, அது வரைக்கும் நீங்க பார்க்க மாட்டீங்க. எல்லா பூத்துலயுமே கேமரா இருக்கும். ஆனா அது வந்து கேமரா எல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட், இப்ப நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும், யாரோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாதான் தேர்தல் ஆணையம் அதை பார்க்கும், இல்லைன்னா அது வரைக்கும் பார்க்க போறது இல்லை.
தேவைப்பட்டா எடுத்து பார்ப்பாங்க.
இங்கதான் பிரச்சனை எல்லாம் முடிச்சிருவாங்களே, ஸ்மூத்தா போயிடும், வெளி விஷயமே தெரியாது, கணக்கச்சிதமா முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேலண்டான பர்சன் இந்த booth agent. பூத் ஏஜென்டோட பவர் அந்த அளவுக்கு முக்கியமானது. இது வந்து நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் எலெக்ஷன் நிற்கும் போது என்னோட ஒரு சொந்தக்காரங்க எனக்கு வந்து சொன்னாங்க, தம்பி உனக்கு ஓட்டு போட முடியல அப்படின்னாங்க. ஏன் தம்பி? இல்ல நான் உள்ள போனேன், நான் உள்ள போய் உனக்கு தான் ஓட்டு போட்டுருந்தேன். அதாவது அந்த அவர் அந்த ஏஜென்ட், அதாவது பாத்தீங்கன்னா அது அவர் ஒண்ணு அவங்க ஏதாவது ஒரு காசு கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்கலாம், இல்லை அவர் மேல ஒரு பயம் இருக்கலாம், மரியாதை இருக்கலாம், அவர் என்னையே பார்த்துட்டு இருந்தாரு, எனக்கு அந்த பயத்துல அவரு குத்திட்டேன்.
வேற ஒரு பெரிய கட்சி
அப்ப பாருங்க, அந்த booth agent ஒரு ஓட்டு போட வரவனோட மனநிலையை கூட எப்படி மாத்துறாங்கிறது அங்கதான் இருக்குது. ஏன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி தான், அவர் வந்து ஒரு ஆளுங்க, அவர் வந்து ஒரு தோற்று போன ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், ஒரு தோற்று போன பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம், ஜெயிச்ச பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம். அப்போ ஒருத்தர் பஞ்சாயத்துல ஜெயிக்கிறாருன்னா அந்த அந்த ஊர்ல இருக்கிற ஒரு 3000 ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு 1000 1500 ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருப்பாரு. அது அவரோட தனிப்பட்ட ஒரு செல்வாக்குல ஜெயிச்சிருப்பாரு.
செல்வாக்கு. ஆமா.
ஓகேவா? அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஆள் உள்ள இருக்கும்போது ஒரு ஓட்டு போட வரவங்க ஒரு வேற ஒரு மனநிலைமையில தான் ஓட்டு போட வருவார். இப்ப நான் ஒரு ஓட்டு போட போறேன், நானே ஒரு குழப்பத்தை தான் போறேன், யாருக்கு ஓட்டு போடலான்ட்டு எனக்கு தெரியாது, மேல யார் வர போறான்னு தெரியாது. நான் உள்ள போனோன்னே அந்த அங்க இருப்பாரு ஒரு ரவி அண்ணன், ஏ தம்பி அப்படிம்பாரு, ஆ அண்ணன் இப்படிம்பாரு. ஓகே சரி நம்ம ரவி அண்ணனுக்காக ஓட்டு போடுவோம். அப்போ அந்த ஏஜென்டோட ஃபேஸ் வேல்யூ கூட உள்ள போற ஓட்டிங், அதாவது அந்த பாத்தீங்கன்னா அந்த ஓட் ஷேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜென்டோட ஃபேஸ் வேல்யூ கூட அந்த ஓட்டு மாறும். அந்த அளவுக்கு இந்த பூத் ஏஜென்டோட பவர் இருக்குது.
வேற எந்த மாதிரி எல்லாம் தில்லுமுள்ளு பண்ணுவாங்க? இவ்வளவு விஷயங்கள் பண்ணுவாங்களான்னு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல தில்லுமுள்ளுலாம் நீங்க சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இந்த இவங்க எல்லாத்தையும் உள்ள வாங்கி அந்த இடத்த டாமினேட் பண்றது. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கள்ள ஓட்டுலாம் நான் சொல்ல அதெல்லாம் அந்த ஒட்டுமொத்த பூத்துமே அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துருவாங்க. ஒட்டுமொத்த பூத்துமே கண்ட்ரோல் கொண்டு வந்தா என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் ஃப்ளோவா அடிச்சு தள்ளிடுவாங்க. அவ்வளவுதான், எல்லா ஓட்டும் விழுந்துரும் முக்கால்வாசி. அதாவது சந்தேகம் இல்லாத ஓட்டுகள்லாம் விழுந்துரும். அந்த அளவுக்கு வந்து பூத் ஏஜென்டோட பவர் இருக்குது.
இதுல வந்து நீங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர் இருக்காரு, அவர் அவருடைய அந்த ஃபார்ம் இருக்குல்ல, அவருக்கு கிடைக்கிற அதிகாரம், நீங்க ஒரு ஏஜென்ட்டை வைக்கலான்றத இன்னொரு கட்சிக்கு விலை பேசி வித்துடுறாரு, அதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு அவர் சைலண்டா போயிடுறாரு. அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை வராதா? இப்ப தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொருத்தருடைய தேர்தல் செலவுகளையும் கவனிக்கிறாங்க. இவர் என்னென்ன செலவு பண்றாரு, என்ன கொடி கட்டுறாரு, எவ்வளவு சுவர் விளம்பரம் பண்றாருன்னு இப்படி எல்லாமே வந்து இன்னைக்கு மானிட்டர் செய்யப்படுது.
கரெக்ட்.
அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்ப இந்த மாதிரி பண்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் அப்படி மாட்டிக்க மாட்டாங்களா?
இல்ல முன்னாடி தான் ஆக்சுவலாக அது வந்து பாத்தீங்கன்னா இது முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா இந்த விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு 2 லட்சம் 3 லட்சம்? இப்ப அரசியல்வாதிகள் ஒரு புத்திசாலி ஆயிட்டாங்க. எதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து விலைக்கு வாங்கணும்? நானே நிப்பாட்டி போறேன் டம்மி வேட்பாளர் 5 பேரை, ஒரு ஆளுக்கு எவ்வளவு 25,000 ரூபா டெபாசிட் கெட்டு 5 பேரை. இப்போ நீங்க ஒரு தொகுதியில் பாத்தீங்கன்னா 37 வேட்பாளர் 40 வேட்பாளர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். 40 வேட்பாளர்ல இந்த பெரும்பான்மையான கட்சியில் என்ன பண்றாங்கன்னா அவங்களே 5 5 வேட்பாளர் போட்டு வைக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி தான் அவங்களே 5 வேட்பாளர், ஒரு ஆளுக்கு 25,000 ரூபா, 1,25,000 5 பேருக்கு. அப்ப என்ன ஆயிருதுன்னா இந்த கட்சி 5 மெம்பரை உள்ள வைக்கலாம், அதான் 5 பூத் ஏஜென்ட் உள்ள வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களே வந்து ஒரு டம்மி வேட்பாளர் போட்டு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா உள்ள வச்சிடுறாங்க. இப்போ நீங்க அந்த இடத்துல கேட்கலாம், இப்போ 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 என் மேல ஒரு விமர்சனம் வந்து வச்சுக்கோங்க, எப்பா நீ வந்து காசு கொடுத்ததுனா இல்லை நீ பூத் ஏஜென்ட் ஃபார்ம் வித்துட்டேன்னு. ஆக்சுவலா நான் அப்படி வித்து இருந்தேன்னா ஒரு காமன் மேனா நீங்க எல்லா என்னோட டேட்டாவும் பார்க்கலாம். அதாவது போய் பாத்தீங்கன்னா 2019 எலெக்ஷன் கமிஷன் என்னோட நேம் அடிச்சு என்னோட எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் போட்டீங்கன்னா அப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா நான் ஒரு ஏஜென்ட்டை போட்டேன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நான் ஏஜென்ட் எத்தனை ஏஜென்ட் போட போறேன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அத்தனை ஃபார்ம் வாங்கணும். நான் வந்து 200 போட போறேன், 200 ஃபார்ம் வாங்கணும். 200 ஃபார்ம் என்ன பண்ணணும், நான் 200 ஃபார்ம் நான் கையெழுத்து போடணும். யாரை போட போறேன், அவங்களோட ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் நான் கையெழுத்து போட்டு அந்த ஃபார்மை நான் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்தாதான் அவங்க ஐடி கார்டே கொடுப்பாங்க. ஸோ ஐடி கார்டு கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் 200 ஃபார்ம் கொடுக்குறேன்னா as per the election commission rules படி இதுக்கு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது. நீங்க வந்து அந்த ஏஜென்ட்டுக்கு நீங்க 400 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்க, 100 ரூபா கூட கொடுங்க. இல்லப்பா நான் காசு கூட கொடுக்கல வச்சுக்கோங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷனுக்கு ரூல்ஸ் இருக்குது. நீங்க ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணீங்கன்னா அன்றைக்கு தேர்தல் விதிகளின்படி அது 400 ரூபாயோ 500 ரூபாயோ கணக்குல ஏற்றிடுவாங்க, அவ்வளவுதான். அப்போ வந்து நீங்க வந்து 200 பேரை போட்டீங்கன்னா 200 × 500 உங்க எக்ஸ்பெண்டிச்சர் கணக்குல வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்னோட இதுல போய் பாத்தீங்கன்னா நாளா போன இடத்துல ஒரே ஒரு ஆள் தான் போட்டேன், ஒரு ஏஜென்ட் தான் போட்டேன். அதுவும் அவரே என்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஆசையா இருக்குது, பூத் ஏஜென்ட் எனக்கு தெரிஞ்சுக்கணும், தான் அவரை ஒரு பேர் மட்டும் தான் போட்டேன். மற்றபடி என்னோட இதுல பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பெண்டிச்சர் இருக்காது. இப்போ யாரெல்லாம் அப்படி ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கோ அவங்க எல்லாமே வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒன்று விலைக்கு போனவர்கள், இல்லைன்னா ஏன்னா இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வந்து இதை வந்து எல்லாமே சொல்ல முடியாது. ஏன்னா இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வந்து எங்களால் 200 பேருக்குமே வந்து நாங்களே இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் சுயேட்சையா நிற்கிறோம். நாங்க எங்க போயிட்டு எல்லா பூத்துக்கும் ஆளை போட்டு நிக்கிற, அதுக்கு நாங்க 200 பூத்துக்குமே ஒருத்தர் ஆளை போட்டு ஒருத்தர் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் நிற்கிறான்னா அவர் வந்து ஒரு கட்சிக்கு நிகரான ஆள். அது வந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் முடியாத ஒரு காரியம். இது கட்சிகளால மட்டும்தான் இந்த பூத் ஏஜென்ட்டுங்கிறத அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் அது வந்து ஒரு சாதாரண ஒர்க்கே கிடையாது. ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ், ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். நீங்க அதை கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடுல இருந்து ரெண்டு ரெண்டு அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்ஸ்டியூட் வர போடணும். இவர் சாப்பாடு வரும்போது ஒருத்தர் சப்ஸ்டியூட் அனுப்பணும். ஸோ இது வந்து ஒரு கடினம், ஒரு என்ன சொல்றது, ஒரு கஷ்டமான ப்ராசஸ். ஆனா இதை வந்து மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு உள்ள மக்கள், அதாவது வெளியிருந்து இருந்து நம்ம நிறைய டாக் பேசுவாங்க, இது வந்து அப்ப அப்படி, இது இப்படி அப்படி எல்லாமே ப்ரூஃப் இருக்குது. நீங்க எல்லா டேட்டா எடுத்து பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு கேண்டிடேட் ஒரு எலெக்ஷன் நிற்கும் போது என்னோட சொத்து மதிப்பு கூட நான் பார்க்கணும். நான் வந்து ஒன்றும் இல்லை, 2019 சொத்து காமிச்சிருக்கேனா, 2024 சொத்து காமிச்சிருக்கேனா கேட்கலாம். என்னப்பா 2019 இவ்வளோ காமிச்சிருக்கேன், 2024 இவ்வளோ வருமானம் காமிச்சிருக்கேன், எப்படி வருமானம் வந்துச்சுன்னு சொல்லி கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அரசியல் வந்துட்டாவே ரொம்ப நம்ம டிரான்ஸ்பரன்ஸா இருந்தா ஆகணும். அதை வந்து நம்ம அந்த இடத்துல தில்லுமுல்லாம் பண்ணவே முடியாது. இன்னைக்கு அரசியல் வந்து நிறைய பேர் குறைகள் சொல்லலாம், அப்படி நடக்குது இப்படி நடக்குது. ஆனா சில விஷயங்கள் ப்ராப்பரா எல்லாமே ஆஸ் பர் ரெக்கார்டட் படி தான் நடக்குது. அதுதான் உண்மை.
ஓகே, இப்போ இதில் நீங்கள் booth committee பற்றி சொல்கிறீங்க இல்லையா? இப்போ இதில் பாரம்பரியமான அரசியல் கட்சிகள்னு இருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒரு 18 வயசுக்குள்ள அரசியலுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் பல தேர்தல்களை சந்தித்து அவங்களே கவுன்சிலராகவோ ஊராட்சி மன்ற தலைவராகவோ வார்டு உறுப்பினராகவோ இருந்து இப்படி அனுபவம் பெற்றவர்கள் வந்து பாரம்பரிய கட்சிகளில் இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு புதுசாக வர கட்சிகளோ அல்லது ஒரு சின்ன சின்ன அமைப்புகளோ பூத் ஏஜென்ட் அனுப்புறாங்கன்னா அங்கே என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்? ஏன்னா ஒரு பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கை இருப்பார், அவர் பல எலெக்ஷனை பார்த்துருப்பாரு, அவருக்கு என்ன ஏதுன்னு தெரியும். இன்னொரு பக்கம் இருக்கவர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு, இல்லை வேலைக்கு போயிட்டு இருப்பாரு. அந்த எலெக்ஷன் நேரத்தில் அரசியல் மேலே ஒரு ஆர்வத்தினால உள்ள போயிருப்பார். அவருக்கு நீங்க சொன்னீங்கல்ல உங்க 18 வயசுல நீங்க எப்படி இருந்தீங்க, அப்போ அங்கே என்ன மாதிரி கிளாஷ்லாம் வரும்?
ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஒன்று என்னன்னா, ஆஸ் பர் நாங்கள் சொன்ன மாதிரி தான் இங்கே டாமினேட் ஆயிரும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து 5 பேரை இவங்க தனியாக என்ன சொல்றாங்க, டம்மி வேட்பாளர் போட்டு இங்க ஒரு 5 பேர் நிற்பாங்க. அதுமாதிரி அந்த கட்சியில் ஒரு 5 பேர் நிற்பாங்க. இப்போ ஓவராலாக வந்து அந்த பூத்தில் இப்போ நீங்க கட்சியை விட்டுருங்க, இப்போ நீங்க கட்சியை பத்தியே வேணாம். இப்போ பூத் அந்த பூத்துல யாரு பெரிய ஆளுங்க தான் மேட்டர். அவர் எந்த கட்சிக்காரர் கிடையாது, அந்த பூத்துல யார் பெரிய ஆளுங்க மேட்டர். அந்த ஒரு ஆளு இருக்கிற 12 பேரும் நினைச்ச விலைக்கு வாங்கலாம். அந்த ஒரு ஆளு இருக்கிற 12 பேரையும் நினைச்ச விலைக்கு வாங்கலாம்.
அப்ப அங்க உள்ள போறவங்களுக்கும் ஒரு ஸ்கில் இருக்கணும், ஒரு திறமை இருக்கணும்ன்றீங்க. அந்த 10 பேரை சமாளிக்கிற திறமை.
கண்டிப்பா அந்த உள்ள போற ஆளு 10 பேரை சமாளிக்கிற திறமை இருக்கணும். அந்த உள்ள போற ஆளு விலைக்கு போயிடக்கூடாது. அது ஒரு மேட்டர், முக்கியமான விஷயம். ஆனா ஒண்ணு இல்ல, இப்போ ஒரு கட்சி சார்பா போறாங்க, ஓகேவா? அந்த கட்சி வந்து ஒரு 500 1000 கொடுத்து அவர் அனுப்பியிருக்காங்க, ஓகேவா? அவர் ஒரு சூழ்நிலை அன்னைக்கு ஒரு 5000 கிடைச்சா அன்னைக்கு ஒரு ஸ்கூல் பையனை ஃபீஸ் கட்டிடுன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற ஒரு திறமையினால ஒரு 5000 ரூபாய் கொடுத்து அந்த இடத்துல அவர் ஆஃப் பண்ணலாம், அவங்க பக்கம் இழுக்கலாம். அங்க நடக்கிற அநியாயத்தை நீ வெளியே சொல்லாத, நீ உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்லி ஆஃப் பண்ற அளவுக்கு உள்ள ஒரு பெரிய அரசியலே நடக்கும். அதுதான் அன்னைக்கு பூத் ஏஜென்ட்டுக்குள்ள அப்படி ஒரு அரசியலுமே நடக்கும். இதெல்லாம் இல்லாம இல்ல நான் என் கட்சிக்காக தான் இருப்பேன், நான் எந்த தவறும் பண்ண மாட்டேன்னு ஒரு ஸ்ட்ராங்கா நின்னா, ஒரு ஆள் ஸ்ட்ராங்கா நின்னாலே போதும், தவறுகள் நடக்குது ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா ஒரு ஆள் குரல் கொடுத்தாலே என்ன ஆகும்னா அங்க இருக்க ஆபீசர்ஸ் பயந்துருவாங்க. இப்ப ஆபீசர்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, எப்பா பிரச்சனை வராம இருந்தா எங்களுக்கு ஓகேப்பா, பிரச்சனையே வரக்கூடாது, பிரச்சனையே வராம இருந்தா அவங்களும் பிரச்சனை இல்லாம அப்படி கண்டுக்காம விட்டுருவாங்க. நீங்க சொல்றது தானே டிக்கி, ஆமா அவரு தான் அவரு, அவங்களும் தெரியாத மாதிரி ஆமான்னு சொல்லி போயிருவாங்க. ஒருத்தர் இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி சந்தேகமா இருக்குது, இவருங்க கிடையாது, இவர் அண்ணன் இது, இவர் தம்பி வந்திருக்காரு, ஓட்டு போட வந்திருக்கான்னு சொல்லி ஒருத்தர் சொன்னா கூட மிச்சம் 9 பேர் அவர் என்னதான் நினைச்சு ஆஃப் பண்ணாலும், நான் சொன்ன மாதிரி ஒண்ணு எதிர அவர் காசு கொடுத்து அவர் கரெக்ட் பண்ணி ஆஃப் ஆகணும். மற்றபடி இல்ல அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு, நான் என் கட்சிக்காக நான் இருப்பேன்னு சொல்லி அவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாருன்னா அந்த இடத்துல கள்ள ஓட்டுகளோ ஏதோ நடக்கிறதுக்கான சம்பவங்கள் ரொம்ப கம்மி.
ஓகே, இப்போ எல்லா அரசியல் கட்சிகளுமே பூத் லெவல் ஏஜென்ட்ஸை நியமிக்கிறாங்க. திமுகவில் தொடங்கி தவெக வரைக்கும் எல்லாருமே நியமிச்சுட்டு இருக்காங்க. மாநாடுகளும் நடத்துறாங்க. அங்கே எந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க? புதுசாக வரவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க?
இப்போ இந்த பூத் ஏஜென்ட் இன்னொரு முக்கியமான வேலை என்னன்னா, ஒரு 4 மணி 4, 4:30க்கு டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தெரியும் அந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குது, எவ்வளவு ஓட்டு உழல. அப்போ ஓட்டு உழாதது இருக்கும் தெரியுமா? அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வயல் வேலைக்கு போயிருப்பாரு, இல்லை அவர் ஏதோ ஒரு விருப்பம் இல்லாம வீட்டுல உட்காந்துருப்பாரு. இப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் விருப்பம் வெறுப்பு இல்லாம இருப்பாங்க, சிலவங்க முடியாம இருப்பாங்க. அப்ப என்ன போகும்னா இந்த விஷயம் வெளியே போகும். ஏன்னா இவர் ஓட்டு வெளியே ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இருப்பாங்க. ஏன்னா இவர் வரல, இன்னும் ஓட்டு போட வரல, அவரை பாருங்க 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவோம். அப்ப அவங்களோட வேலை என்ன தெரியுமா, வெளியே ரவுண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு ஆள். எப்ப என்ன ஓட்டு போட வரல, சீக்கிரம் வா சீக்கிரம் வா. அந்த டைம்ல அவங்களை எப்படி சரி கட்டணும், அதுக்கு வெளியே ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கு, யார் யாரெல்லாம் ஓட்டு போடலைங்கிற இன்ஃபர்மேஷன் மணிக்கு ஒருக்க வெளியே இருக்காங்க கட்சி ஆளுங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க வெளியே. அதை வந்து காரை போட்டு கூட்டு வரணுமா, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அது ஒரு வேலை நடக்கும். இப்படி ஒரு ஓட் ஷேரிங், அதாவது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி ஓட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4, 4:30க்கு மேல ஆஸ் பர் டேட்டா, இவங்க டேட்டா போற மாதிரி இவங்க கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து அந்த ஓட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா 7 மணிக்குள்ள எப்படி போல் பண்ண முடியுங்கிறதான் வெளியே இருக்கவங்க வேலை பார்ப்பாங்க. அது பாத்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து உள்ள இருக்க பூத் ஏஜென்ட் கொடுக்குற டேட்டா வச்சு அந்த வேலை நடக்கும்.
ஓகே, இப்போ நம்ம எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய அந்த பர்சன்டேஜ் தான் பார்க்குறோம், ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்குன்னு. ஆனால் பூத் லெவலில் அங்கே எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க? இப்போ அந்த 3வது தெருவில் 2வது வீட்டில் இருக்க ஒருத்தர் ஓட்டு போடலப்பா என்னன்னு பாருங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த கட்சியோட அனுதாபியாக அவர் இருக்காருன்னா அந்த ஓட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அவங்க கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வச்சிருவாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு பண்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து இங்க ஒவ்வொரு மடத்துக்குமே இவங்க சொல்லுவாங்க, ஏன்னா நம்ம இதுல 1500 ஓட்டுனே, இப்போ வரைக்கும் 200 ஓட்டு போயிருக்கு, அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன 300 ஓட்டு போல இருக்குது, ஏன்னா 400 ஓட்டு போல இருக்குது.
ஓகே,
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கிற ஆளுக்கு தெரியும் நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ஓட்டு போல ஆகும்னு சொல்லி. ஏதாவது முன்ன பின்ன மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அந்த 5 மணிக்கு மேல ஒரு டேட்டா போகும், யாரெல்லாம் ஓட்டு போலங்கிற டேட்டா அப்படியே அந்த அப்படியே காப்பி போகும். அதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அடுத்த ஆளை டக்கு டக்குன்னு எங்கெங்க எங்கெங்க எப்படி இப்படி கூட்டு வரணுமோ அப்படி இப்படி கூட்டு வந்து 7 மணிக்கு அவங்களை போட வச்சிருவாங்க. அதுதான் வந்து இந்த கட்சியோட பவர். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த Booth agent ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நம்மளோட மிஸ் பண்ண ஓட்டையும் நம்ம கரெக்டா போல் பண்ண வைக்க முடியும். ஸோ இதனால தான் எல்லா அரசியல் கட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே இது ரூட் வாங்கல, அந்த மரம், அந்த ரூட், அந்த அடிவேர், அந்த அடிவேர் வரைக்குமே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு அதுதான்.
வேறு
ஏன்னா அவங்களால எல்லா இடமும் வர முடியாது. ஸோ அப்போ ஒரு பூத்து வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் அதை அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சரா ஃபார்ம் பண்ணி கொண்டு வர முடியும். அதனால எல்லா கட்சியினருமே அடிப்படை ரொம்ப ஸ்ட்ராங்கா வைக்கணும். ஒரு பூத்துல கூட ஒரு ஏஜென்ட் பவர்ஃபுல்லான ஆளா இருக்கணும். அதை கரெக்டா அவங்கள ப்ராப்பரா நம்ம வச்சு ஒரு அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே இந்த ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பூத் ஏஜென்ட்னா என்ன, அவங்களுடைய பவர்ஸ் என்ன, என்ன முறைகேடுகள் பண்ணுறாங்க, இதை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி பேசினதுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.